indian 3, அதாவது indian 2 2024 வருடத்தின் 1000 கோடி வசூல் அடிக்கக்கூடிய படமாக இருக்கும் அப்படின்னு நம்ம பலமுறை சொன்னோம். அனைத்து ரசிகர்களும் அதைத்தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் நிலைமை அதற்கு உல்டாவாக மாறி அந்த படம் 200 கோடி கூட வசூல் பண்ணலை அப்படிங்கிறது தான் கொடுமையான துரதிர்ஷ்டம். அது மட்டும் கிடையாது, சங்கரா இந்த படத்தை இயக்குனார், சங்கரா இந்த படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதினார், கமல் இந்த படத்தை கண்டுக்கவே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு கடுமையான குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், எல்லாத்த விட ட்ரோல்ஸ், மீம்ஸ் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டிசாஸ்டர் ஆயிடுச்சு indian 2. இப்போது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, indian 2 மிகப்பெரிய தோல்வி காரணமே அந்த படத்தை இரண்டு பாகங்களாக பண்ணது தான். ஒரே பாகமாக பண்ணியிருந்தால் அந்த படம் இந்தியன் முதல் பாகம் மாதிரி வேற லெவலில் இண்டஸ்ட்ரி ஹிட்டாக கூட ஆயிருக்கலாம். ஆனால் சங்கர் வேணும்னே இரண்டு பாகமாக பிரித்ததால் அவருக்கு அது பேக் ஃபயர் ஆயிடுச்சு. சரி, இன்னொரு பாகம் இருக்கே, அதை ரிலீஸ் பண்ணித்தானே ஆகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தபோது லைக்கா செம்ம கடுப்பில் இருந்தாங்க. அவங்களோட மற்ற படங்களும் படுதோல்வியால் வந்து ரொம்பவே நொந்து நூலாயிருந்தாங்க. இப்போ ரெட் ஜெயண்ட் அந்த படத்தை அண்டர்டேக் பண்ணி எவ்வளோ நாள் இன்னும் ஷூட்டிங் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடத்தி கடைசியாக சங்கர் அவர்கள் 20 நாட்களை ஃபைனல் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த 20 நாட்களும் ஷூட்டிங்கும் பார்த்தீங்கன்னா கமல் சொன்ன மாதிரி அது நடக்கணும். ஏன்னா கமல் இப்போ ஃபாரினில் இருக்கார். அவர் தான் indian 3 இன்னும் 30 நாட்கள் ஷூட் பண்ணி ஆகணும், நிறைய கரெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் நான் ஷூட்டிங் கலந்துக்குவேன் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார் அப்போவே. ஸோ கமல் வந்ததுக்கப்புறம் இந்த 20 நாட்கள் ஷூட்டிங்கில் என்னென்ன போர்ஷன்ஸ் எடுக்க போகிறோம், அதில் என்னென்ன கரெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, ஏற்கனவே எடுத்து வச்சதில் என்னென்ன கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணணும் அப்படிங்கிற பல கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு indian 3 ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும். வெறும் 20 நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த படத்தோட ரிலீஸ் தேதியை அறிவிக்க போகிறாங்க. எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்த படம் ஓடிடியில் இல்லை, தியேட்டரில் தான் ரிலீஸு அப்படிங்கிறதையும் சங்கர் தரப்பு ரொம்ப உறுதியாக இருக்கிறான். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். மொத்தத்தில் indian 3 ஷூட்டிங்க்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.